ஸோ கொஸ்டின் என்ன? ஆட்டிசம் பாதிக்கப்பட்டவர்கள் ஏன் தூங்குவதில்லை? அதிலிருந்து தான் நான் high energy states and low energy ஸ்டேட்ஸை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஹை எனர்ஜி ஸ்டேட்ஸ் நார்மலாக இருக்குமா? ஆமாம். எங்கே பார்க்கலாம்? எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். சிறு குழந்தைகள் எங்கே இருக்காங்களோ அங்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஒரு சிறு குழந்தை இருக்குது, நோயற்ற குழந்தையாக அது நல்லா சந்தோஷமாக இருக்குது. இந்த குழந்தையை நீங்கள் ஒரு பார்க்குக்கோ இல்லை ஒரு லைட் சூழ்ந்த ஒரு மாலுக்கோ இப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்டர்னல் என்வாயன்மெண்ட் சூழ்நிலை நல்ல அழகாக எனர்ஜெட்டிக்காக இருக்க, லைட்டாக இருக்க, அவங்க சென்சஸை தூண்டி விடுகிற ஒரு சூழ்நிலைக்கு கூட்டிகிட்டு போகும்போது இந்த குழந்தைகளுக்கு ஹை எனர்ஜி தொற்றி கொள்ளும். அவங்க பாடியில் உள்ள அதே பவர் ஹவுஸ் மைட்டோகாண்ட்ரியா ஒன்னொன்னும் பன்மடங்கு சக்தியை அது உருவாக்கும். அந்த பிள்ளைகளை நீங்கள் பார்க்கலாம், அங்கே ஓடுவாங்க, இங்கே ஓடுவாங்க, இப்படி ஓடுவாங்க, திரும்பி வருவாங்க, படியில் ஏறுவாங்க, இறங்குவாங்க. எத்தனை தடவை அவங்களுக்கு இந்த சுத்தினாலும் திருப்பி ஒரு தடவை சுத்தலாமான்ட்டு ஆசை வரும். அது வேணும்பாங்க, இது வேணும்பாங்க. சில வேளைகளில் இந்த குழந்தைகளை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அட்டென்ஷன் எப்படி இருக்கும்? அட்டென்ஷன் டிஸ்ட்ராக்டடாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே ஒன்று நல்லா ஜொலிக்கும், இங்கே ஒன்று இதாக இருக்கும், இங்கே ஒரு சத்தம் கேட்கும், அங்கே ஒரு பொம்மை இருக்கும். ஸோ அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் கம்மியாகும். ஹைப்பர் ஆக்டிவிட்டி தொற்றி கொள்ளும். இயற்கையா? இயற்கை. இது என்ன ADHD உள்ள பிள்ளைகளா? இல்லை. சுற்றுப்புற சூழ்நிலைகளில் ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும்போது அதே எனர்ஜி தொற்றிக்கொள்வது சகஜம். ஸோ இந்த சின்ன பிள்ளைகள் ஏன் சிரிக்காங்கன்னு தெரியாது, ஏன் அங்கே ஓடுறாங்கன்னு தெரியாது, ஏன் திருப்பி ஓடி வராங்கன்னு தெரியாது. ஆனால் அப்பா அம்மா கையில் அகப்படாமல் எங்கேயாவது ஓடி போகணுங்கிற அந்த ஆசை மேலோங்கி சந்தோஷமாக இருப்பார்கள். ஓகே, குழந்தைகள், அடல்ட்ஸ் இப்படி உண்டா? டீனேஜர்ஸ் இப்படி உண்டா? வயதானவர்கள் உண்டா? ஆம், ஆம், ஆம். இந்த ஸ்டேட்டுக்கு பேர் ஹைப்போமேனியா அப்படி சொல்லுவோம். இதுதான் ஒரு நார்மல் மூடு, கொஞ்சம் மூடு வேரியேஷன் இருக்கும், அப்படி இருக்குதுன்னு வைங்க. ஹைப்போமேனியான்னா கூட கொஞ்சம் எனர்ஜியோட சுற்றி வருவார்கள், கூட கொஞ்சம் ஒர்க் பண்ணுவாங்க, கூட கொஞ்சம் சாதிப்பார்கள், கூட கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன் ரீசன் இருக்காது, but they'll be happy. Hypomania நிறைய சாதிப்பாங்க, எனர்ஜி எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியாது, எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. அவங்கள பார்த்த உடனே சுறுசுறுப்பானவர்கள், எல்லாத்துக்கும் அவங்க ஒரு அட்ராக்டிவ் பாயிண்டாக இருப்பாங்க. அவங்களுடைய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி மற்றவர்களை தொற்றிக்கொள்ளும். ஸோ நல்ல ஒரு வைப்ரேஷனோட ஒரு சுறுசுறுப்பாக சுற்றி வருவார்கள்.